என்னோட ரசிக மன்ற காலத்திலிருந்தே பயணிக்கும் போது ஜெய்சிங் உள்பட நான் சொல்கின்றேன், பலரும் கேட்ட சினிமா தியேட்டர்ல போயிட்டு அவருக்கு பால் அபிஷேகம் பண்றீங்க, மிட்டாய் கொடுக்குறீங்க, லட்டு கொடுக்குறீங்க, sarathkumar உங்களை என்னையா தராரு அப்படின்னு கேட்டால் sarathkumar உங்களை நல்ல மனிதனாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறேன் தான் சொன்னேன். இனி யாரை பார்த்தாலும் சமத்துவன்றாங்க. நாங்க தான் சமத்துவத்தை முதலில் சொன்னவர்கள். சமத்துவத்தை பேசியவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் சமத்துவ மக்கள் கட்சி என்று உருவாக்கி நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவத்தை உறுதியாக சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை நான் துவங்கிறோம். பாரத ஜனதா கொடுத்து பெருமைப்படுத்தியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. லண்டனில் இருக்கும் அம்பேத்கர் அவர்களின் வீடை நமது அது அங்கீகரிக்கப்பட்ட வீடாக மாற்றியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருக்கும் போது இழிவாக பேசுவார்களா? ஒரு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதே அரசியலாக்கி தவறாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருப்பதுதான் மற்ற எதிர்கட்சியிட. வேற ஒண்ணும் இல்லை அவங்கள்ட்ட. சரக்கு இருந்தா தான் எதையும் பேச முடியும். சரக்கே இல்லையே உங்கள்கிட்ட. உங்களுக்கு ஒரே சரக்கு கஜானாவை வந்து காலி பண்ணணும், அது உங்க பாக்கெட்டுக்கு வந்துடணும். ஒருத்தர் உள்ள போவாரு, வெளியே வந்தவொடனே அவர் அமைச்சர் ஆயிடுவார். நம்மை பிரித்து ஆள வேண்டும். அது ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, அந்த மத வேற்றையும் ஜாதி துவேஷத்தையும் உருவாக்கி மக்களை பிரித்து ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிலர். ஒற்றுமையாக நாட்டை ஒரு பொருளாதார அடிப்படையை உயர்த்த வேண்டும் என்கின்ற மோடி அவர்கள் தலைமையை ஏற்க மறுப்பதற்கு காரணம் நாடு நல்லா இருந்துரும், முன்னேறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா முன்னேற விடக்கூடாது இல்ல, பலருக்கு கஜானா வந்து நிரப்பணும். சொன்னால கபிலன் சொன்ன மாதிரி. ஆனா கபிலன் சொன்னது ஒன்னே ஒன்று திருத்திக் கொள்கிறேன் கபிலன், நீங்களும் தீர்ப்பு வழங்கும் போது பெட்டியை வாங்கி கொண்டு தீர்ப்பை வழங்கி விடாதீர்கள். இன்றல்ல நாளை இல்லை. எனக்கு வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு, சாரி இல்ல, இங்க தீர்ப்பு மாத்தி சொல்லணும். எதுக்கு சொல்லணும்னா இளமையாக இருக்கின்றேன். அந்த இளமை வந்ததுக்கு காரணம் பல காரணங்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் ஏற்பாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற கிறிஸ்துமஸ் விழாவும் நாளை தினம் நூறாவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்ற அரசியலின் பிதாமகன் பீஷ்மர் வாஜ்பாய் அவர்கள் பிறந்த தினத்தையும் ஒன்று சேர இன்று விழாவாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற கபிலன் அவர்களுக்கும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் வருகை தந்திருக்கிற மாவட்ட பொருளாளர் பி கே இளங்கோன் அவர்களே, தொழிற்பிரிவு மாவட்ட தலைவர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, சென்னை மேற்கு மாவட்டத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடக சகோதரர்களே, காவல்துறை அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Christmas பண்டிகை என்பது உலகம் தழுவி அன்பை பாராட்டுகின்ற ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இயேசு பிரான் அன்பைத்தான் அனைவருக்கும் தந்திருக்கிறார். தன்னையே அர்ப்பணித்து அன்பை வளர்க்க வேண்டும், பண்பை வளர்க்க வேண்டும், சமத்துவத்தை வளர்க்க வேண்டும், அனைவரையும் அரவணைத்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்று இந்த உலகத்தில் அவதரித்தவர் தான் இயேசு கிறிஸ்து அவர்கள். கபிலர் அவர்களை பேசுகளை சொன்னார்கள், தேவதூதன் பிறக்க போகிறார் என்று சொன்னவுடன் அரண்மனையிலே எங்கோ பிறக்க போகிறார் நினைக்கும் போது மாட்டு தொழுவத்திலே பிறந்ததுதான் இயேசு பிரான் என்று சொன்னார்கள். நான் அண்மையிலே ஒரு திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருந்தேன். இயேசு பிரானை ஈன்றெடுத்த அன்னை மேரியின் படத்தை அவர் எடுத்திருந்தார்கள். தேவதூதன் அவர் அவதரிக்க போகிறார் என்று சொன்னவுடன் அன்று ஆண்டு கொண்டிருந்த ஹெராட் மன்னர் எப்படி அந்த குழந்தை பிறக்க விடாமல் தடுப்பது என்று கம்சன் எப்படி அனைவரையும் கொன்று கொண்டிருந்தாரோ இந்து மதத்திலே, அதே போல் ஹெரோட் எங்கு இந்த தேவதூதன் பிறந்து விடக்கூடாது என்று ஆண்மகனை எல்லாம் கொன்று கொண்டிருந்த சூழ்நிலையிலே மேரி மாதா எங்கெல்லாம் சென்றார்கள், எப்படி சென்று அந்த குழந்தையை பெற்றெடுத்தார்கள் என்றுதான் அந்த படத்தை சித்தரிக்கப்படும் தான் மேரி என்ற அந்த படத்தை பார்த்தேன். ஆக மாட்டுத் தொழுவத்திலே இடம் கிடைத்தவுடன் எங்கு பிறக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்தாரோ அந்த தேவதூதரை மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வைத்து, நீங்கள் அனைவருக்கும் சொந்தம், ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் அதிகமாக சொந்தம் என்று இயேசு பிரானை அவதரிக்க செய்திருக்கிறார்கள். அன்பை பாராட்டியவர் தன்னையே மாய்த்துக் கொண்டு தேவதூதனாக மனிதராக பிறந்து மனிதனின் இன்னல்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நெறியோடு நாம் வாழ வேண்டும், எப்படி அன்பை பாராட்ட வேண்டும், அனைவரையும் எப்படி அழைத்து சென்று பலவிதமான கடவுள்களையும் பலவிதமான வேற்று விதவிதமான பொம்மைகளெல்லாம் வைத்து அவர்கள் பூஜித்துக் கொண்டிருக்கும் போது நாம் அனைவரும் ஒன்று, இறைவன் என்று ஒருவர் இருக்கிறார். அந்த தேவதூதன் அதை அந்த வள்ளி எல்லாரையும் நல்வழிப்படுத்தி அழைத்து சென்ற விழாவாகத்தான் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவது உலகளவிலே கொண்டாடப்படுகிற மிகப்பெரிய ஒரு பண்டிகை. கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பது இங்க இருக்கிற பள்ளிக்கூடங்களும் சரி கல்லூரிகளும் சரி பலரும் கான்வென்ட் எஜுகேஷன் என்று சொல்வார்கள். நானும் சென்ட் பேட்ரிக்ஸ் ஹை ஸ்கூல் என்ற பள்ளிக்கூடத்தில் தான் பயின்றேன். அதற்கு முன்பு டெல்லியில் என் தந்தையார் இருந்த காரணத்தினால் டெல்லியிலிருந்து வந்த உடனேயே கேந்திரிய வித்யாலயால் படித்தேன். அதன் பிறகு சென்ட் பேட்ரிக்ஸ் ஹை ஸ்கூலில் என்னுடைய பதினோரு வகுப்பை படித்து முடித்தேன். அங்க பாத்தீங்கன்னா கேட்டகிசம் கிளாஸும் மாரல் சயின்ஸ் கிளாஸும் எடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு மாரல் சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறாங்களான்னு தெரியல, கேட்டகிசம் கிளாஸ் எடுக்கிறாங்களா எனக்கு தெரியல. அது எதற்காக எடுத்தார்கள் என்று சொன்னால், நம்மை அவர் மதத்திற்கு இழுப்பதற்காக அல்ல, இருக்கின்ற மதத்தில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எந்த நெறியுடன் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களே ஒழிய எங்களே அவர்கள் மதத்திற்கு இழுத்துச் செல்வதற்காக அந்த பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தரப்படவில்லை என்பதை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிதான் sarathkumar என்னைக்கோ கிறிஸ்துவரா மாறி இருக்கு. அதன் பிறகு நான் பயின்ற கல்லூரியின் பெயர் லயோலா கல்லூரி. லயோலா கல்லூரி கிறிஸ்தவ பாதிரிகளால் நடத்தப்படுகின்ற கல்லூரி தான் லயோலா கல்லூரி. ஆக லயோலா கல்லூரி படித்த நான் கேந்திரிய வித்யாலயம் படித்துவிட்டு பள்ளி பருவத்திலே சென்ட் பேட்ரிக்கில் படித்து கல்லூரிக்கு லயோலா கல்லூரி சென்று பட்டப்படிப்புக்கு எங்கு சென்று நியூ காலேஜுக்கு போயிட்டேன். இஸ்லாமிய சகோதரர் நடத்துகின்ற கல்லூரி போயிட்டேன். ஆனா உண்மையிலே ஒரு சமத்துவ தலைவன் தான் நான். அதே சமத்துவம் விரும்பியவர் தான் இயேசு அவர்களும். அனைத்து, அது கோரானாக இருக்கட்டும், பைபிளாக இருக்கட்டும், நமது பகவத்கீதையாக இருக்கட்டும், இறைவன் என்பது நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவத்தை தான் பறைசாற்றிருக்கிறார்கள். நாம் ஒன்று என்பதை உறுதியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய சூழலை தான் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது நமக்கே தெரிகிறது. நம்மை பிரித்து ஆள வேண்டும். அது ஜாதியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, அந்த மத வேற்றையும் ஜாதி துவேஷத்தையும் உருவாக்கி மக்களை பிரித்து ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள் சிலர். ஒற்றுமையாக நாட்டை ஒரு பொருளாதார அடிப்படையை உயர்த்த வேண்டும் என்கின்ற மோடி அவர்கள் தலைமையை ஏற்க மறுப்பதற்கு காரணம், நாடு நல்லா இருந்துரும், முன்னேறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா முன்னேற விடக்கூடாது இல்ல, பலருக்கு கஜானா வந்து நிரப்பணும். சொன்னால கபிலன் சொன்ன மாதிரி. ஆனா கபிலன் சொன்னது ஒன்னே ஒன்று திருத்திக் கொள்கிறேன் கபிலன், நீங்களும் தீர்ப்பு வழங்கும் போது பெட்டியை வாங்கி கொண்டு தீர்ப்பை வழங்கி விடாதீர்கள். ஏன்னா நாங்க கூட பெட்டியை வாங்கிட்டு தீர்ப்பு வழங்கிடுவேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. தீர்ப்பு வழங்கும் போது நியாயமாக இருக்க வேண்டும். தவறான தீர்ப்பு வழங்கி உயிரை மாய்த்து விட வேண்டும். அதான் நாட்டாமலை நடந்துச்சு இல்லையா? உண்மைக்கு புறம்பாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் இருந்தாலே சிறந்த மனிதர்களாக நாம் வாழ முடியும். என்னோட ரசிக மன்ற காலத்திலிருந்தே பயணிக்கும் போது ஜெய்சிங் உள்பட நான் சொல்கின்றேன், பலரும் கேட்ட சினிமா தியேட்டர்ல போயிட்டு அவரு பால் அபிஷேகம் பண்றீங்க, மிட்டாய் கொடுக்குறீங்க, லட்டு கொடுக்குறீங்க, sarathkumar உங்களை என்னையா தராரு அப்படின்னு கேட்டால் sarathkumar உங்களை நல்ல மனிதனாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறேன் நான் சொன்னேன். என்னுடன் இருப்பவர்கள் யார் என்று என்றும் நான் கேட்டதில்லை. யாருடன் பழகுகிறேன் என்று சொன்னால் என்னை போல் அவர்கள் உடலிலே ஓடுகின்ற ரத்தம் ஒன்றாக இருக்கிற அவர்களுடன் பழகி கொண்டிருக்கிறார். இங்க இருக்க யாருடைய கையை கீறி பார்த்தாலும் சிகப்பு நிறத்தில் தான் ரத்தம் இருக்கும். இறைவனின் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவத்தை தான் அனைத்து மதங்களும் பறைசாற்றுகின்றன. அது ஏன் பிரிவினை வந்தது என்று நமக்கே தெரியவில்லை. பிரித்து ஆண்டால் தான் சிறப்பாக வாழ முடியும் என்று பிரித்தவர்கள் பலர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பிரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே அரசியல் பேச வேண்டும் என்று வரவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதிபட சொல்கின்றேன், நீங்க ஒவ்வொருத்தருக்கும் பிறப்பால் ஒவ்வொரு மதத்திலே நீங்கள் பிறக்கிறீர்கள், பிறப்பால் ஒரு ஜாதி என்ற அடிப்படையில் பிறந்து விடுகிறீர்கள். ஆனால் அது வெறியாக மாறிவிடாமல் நாம் அனைவரும் ஒருவருக்கு ஒரு ஒற்றுமையாக இருந்தால்தான் நாடு சிறப்பாக இருக்கும், வீடு சிறப்பாக இருக்கும் என்று நான் சொல்ல முடியும். ஒரு சமூகத்தை எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் உறவு வலுக்கும் போதுதான் நாம் முன்னேற முடியும். அப்படிப்பட்ட ஒற்றுமையை இன்று உருவாக்கி கொண்டிருப்போம் ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி. ஆகவேதான் பிப்ரவரி அன்று நாங்கள் சமத்துவம் என்று பறைசாற்றிக் கொண்டிருந்தோம். இனி யாரை பார்த்தாலும் சமத்துவம்ன்றாங்க. நாங்க தான் சமத்துவத்தை முதலில் சொன்னவர்கள். சமத்துவத்தை பேசியவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் சமத்துவ மக்கள் கட்சி என்று உருவாக்கி நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவத்தை உறுதியாக சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை நான் துவங்கிறோம். அப்ப பலரும் சொன்னாங்க, உங்க ஜாதிக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே. நான் ஜாதிக்கு கட்சி ஆரம்பிக்க வரவில்லை, நம் அனைவரும் ஒன்று சேர்த்து ஒற்றுமையை வளர்க்க வேண்டும் நினைப்பவன் நான் என்று சொன்னேன். அதனாலதான் அந்த சமத்துவம் இன்னைக்கு பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் சொல்வது நடந்தால் கூட நான் பெருமை அடைகிறேன். அந்த எல்லையை நோக்கி தான் பயணிக்க வேண்டும் என்று தேசிய நீரோட்டத்தை இணைத்துக் கொண்டு தமிழகம் சிறப்பாக இருக்க வேண்டும், நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது நாம் பொருளாதார அடிப்படையில் உயர வேண்டும், முதலிடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாடு ஒற்றுமையா இருக்கணும். நாடு ஒற்றுமையாக இருக்கிறது. இங்கே வந்து ஜெய்சிங் அவர்கள் பேசியது போல அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு அரசு, அனைவரையும் அரவணைத்து செல்கிற ஒரு ஆளுமை திறமை உள்ள ஒரு தலைவன் வேண்டும். அந்த தலைவன் தான் மோடிஜி அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த மோடிஜி அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் சிந்தித்து பார்க்கும் போதுதான் அரசியலின் பீஷ்மர் ஐம்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்தில் இருந்து மூன்று முறை பாரத பிரதமராக ஆட்சி புரிந்து தங்க நாற்கரை சாலை கொடுத்து இந்தியாவே நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் இருந்து எல்லா இடத்திற்கும் வந்து சாலை வசதி செய்து கொடுக்கும் போதே நாம் அனைவரும் ஒன்றுபடுத்த வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருவர் மற்ற இடத்துக்கு சுலப சுலபமாக சென்று வர வேண்டும் என்று தங்க நாற்கரை கடை சாலை அமைத்தது யார்? அடல் வாஜ்பாய் அவர்கள். ஆக அதுதான் அவங்க முதல் முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாக்குற ஒரு சகோதரர் பாக்குறேன், எங்க போயிட்டு இருக்கீங்க சகோதரன் கேட்டா ஹைவேஸ்ல போகும்போது நான் கூர்க்குக்கு போயிட்டு இருக்கேன்றார். சென்னையிலிருந்து கொடகு மலைக்கு செல்வது காரில் செல்கிறார் என்று சொன்னால் சாலை வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலை வசதி செய்து கொடுத்தது யார்? அடல் பிஹாரி வாஜ்பாய், பிஜேபி ஆட்சி என்பதை இவ்வளவு கொடுக்கிறார். இதெல்லாம் சொல்லணும், மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். நாம் ஒரு ஒரு சக்தி வாய்ந்த நாடு என்று யார் சொன்னா? வாஜ்பாய் பொக்ரான்ல வந்து நியூக்ளியர் பவரை வந்து நாம் கையாளும் போதுதான் நாமும் சக்தி வாய்ந்தவர்கள் என்று உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று சொன்னவர் அவர். எல்லாம் சொல்றாங்க, இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலிட்ட மக்களை எல்லாம் ஆதரிக்காதவர்கள், தவறாக பேசிக் கொண்டிருக்கான்னு சொல்றாங்க. நீங்க வந்து உண்மையான சமத்துவம் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக வந்திருக்க முடியும். சிந்தித்து பாருங்க. இரண்டாம் முறை வர வேண்டும் என்று சொல்லும் போது கூட எதிர்த்தவர்கள் யார்? எதிர்கட்சியினர். நம்ம வரணும் தான் சொன்னாங்க. முர்மூர் யாரு?
ராம்நாத் கோவிந்த் யாரு? அனைவரும் அங்கிருந்து எடுத்து வச்சிருக்காங்கன்னா அவர்கள் தான் உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வளர்த்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அரசியலாக்குறாங்க. அமித்ஷா சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார், அமித்ஷா ஒண்ணுமே சொல்ல. நீங்க வந்து பாராளுமன்றத்தில் வரும் மக்கள் பிரச்சனை எடுத்துரைப்பதற்கு பதிலாக அண்ணல் அண்ணல் அம்பேத்கர் நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் தந்த ஒரு மிகப்பெரியவர், யாராலும் மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மையை உலகுக்கு எடுத்து சொல்லி இவரை எதிர்த்தவர்கள் யார்? அவர் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வருவதற்கு காரணம் என்ன? சொன்னதை எதையும் செய்யாத நேரு ஆட்சியில் வெளியே வந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர் என்பதை நீங்க மறந்துவிடக் கூடாது. அப்படி இருக்கும்போது பாரத் ரத்னா கொடுத்து பெருமைப்படுத்தியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. லண்டனில் இருக்கும் அம்பேத்கர் அவர்களின் வீடை நமது அது அங்கீகரிக்கப்பட்ட வீடாக மாற்றியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருக்கும் போது இழிவாக பேசுவார்களா? ஒரு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதே அரசியலாக்கி தவறாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருப்பதுதான் மற்ற எதிர்கட்சியிட. வேற ஒன்றும் இல்லை அவங்கள்ட்ட. சரக்கு இருந்தா தான் எதையும் பேச முடியும். சரக்கே இல்லையே உங்கள்கிட்ட. உங்களுக்கு ஒரே சரக்கு கஜானாவை வந்து காலி பண்ணணும், அது உங்க பாக்கெட்டுக்கு வந்துடணும். ஒருத்தர் உள்ள போவாரு, வெளியே வந்தவொடனே அவர் அமைச்சர் ஆயிடுவார். ஆக இப்படிப்பட்ட சூழலில் நாம் நான் பயணித்துக் கொண்டிருப்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இது எதுக்காக சொல்றேன்னா, sarathkumar சொன்னாரு வந்து அரசியல் பேச மாட்டான்னு சொன்னாரு, அரசியல் கலந்து பேசுறாருன்னா சொல்ல வேண்டிய எதற்காக சொல்றேன்னா, ஜெய்சிங் அவர்கள் சொன்னார்கள், அவங்க தான் அதை துவங்கி வச்சாங்க. என்னன்னு சொன்னாங்க? எங்களுக்கு பாதுகாவலராக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆக பாதுகாப்பாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நீங்கள் மட்டும் சொன்னால் போதாது, தமிழகம் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக சொல்ல வேண்டும். இஸ்லாமியர் பாதுகாவலர் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டே இருக்காங்க. என்ன பாதுகாப்பு, என்ன பண்ணீங்க, எங்க அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு? ஐயா சொல்லுங்க, வெட்டு குத்து நடந்துச்சா? உங்க வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சோமா? என் கூட ஒரு பையனுக்கு வீட்டுக்கு வருவார், தினமும் ஒரு பேர் சிக்கந்தர் பாய். அவர் ஒண்ணுமே பண்ணலையே, ஜாலியா கூட சுத்தி தானே இருக்காரு. அந்த பயத்தை உருவாக்கி தவறான கருத்துக்களை வந்து துஷ்பிரயோகப்படுத்தி நம்மை பிளவு காண நினைப்பவர்கள் தான் எதிர்கட்சியில் இருப்பவர்கள். ஏன்னா அது பண்ணாதான் அந்த ஓட்டை நாம் பெற்றுவிட முடியும் என்று சொல்கிறாங்க. காஷ்மீருக்கு எவ்வளவு பேர் போறாங்க பாத்தீங்களா? காஷ்மீருக்கு வந்து யாரை பார்த்தாலும் காஷ்மீர் போறேன்றான். ஏன்னா இப்ப போக முடியாது, செல்ல முடியாத சூழல் இருந்தது. தீவிரவாதம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. தேசிய கொடியை அங்கு ஏற்றி முன்னூத்தி எழுபதை எடுத்து அங்கு இன்று வந்து சுதந்திரமாக மக்கள், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி மோடிஜி அவர்களால் ஏற்பட்டதுதான்.
அங்க இஸ்லாமிய சகோதரி சகோதர சகோதரி இருக்கிற இடத்துல இருபத்தி ஐந்து இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து ஆட்சியில் அமர்வாங்க. இங்க அது நடக்கும். இங்க நடக்கணும்னா அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். ஊழலற்ற பொருளாதாரத்தை உயர்வு பெறுகின்ற ஒவ்வொரு தனி மனிதனும் தன் வாழ்க்கையிலே தன் சொந்த காலிலே நிற்கும் அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்றுபட வேண்டும். அந்த ஒன்றுபடுகின்ற நாட்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நீங்க அனைவரும் இங்க வந்து கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமிய சகோதரிகள் இருக்காங்க, நீங்க வீட்டுல போய் கேளுங்க, என்ன தப்பு பண்ணாங்க, இங்கே தமிழகத்தில் உங்களுக்கு என்ன தீங்கு விளைவித்தார்கள்? பாதுகாவலர் பாதுகாவலர் சொல்றீங்க, என்ன பாதுகாப்பு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? பாதுகாப்பு எப்போது தேவைப்படும்? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்தா பாதுகாப்பு தேவை. உங்களுக்கு என்ன பிரச்சனை எடுத்து சொல்லுங்க. நானும் பல இந்திய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். கூடியவரை இந்த மேடையில சொல்கின்றேன், அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அதிகமாக வாக்களிக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாகும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். இங்கு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிறந்த நாளை நாளை கொண்டாடும், மிகப்பெரிய அளவிலே கொண்டாட கொண்டாட போகின்றோம். மாநில தலைவர் வருகிறார்கள், காந்தி நகரிலே அடையாறிலே ஒரு விழா எடுக்க போகிறார்கள். ஆகவே அந்த விழாவிலே பேசும்போது நீங்க சாதாரண மனிதன் அல்ல, எனக்கு ஒரு பெருமை உண்டு. நான் பாராளுமன்ற மாநில உறுப்பினராக இருக்கும் போது அப்போது அங்கு பாரத பிரதமராக இருந்தது பீஷ்மர், அரசியலின் பீஷ்மர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அந்த பெருமை எனக்கு இருக்கு. ஆக எப்படி பண்புள்ளோடு பண்போடு பேசுவார், எதிர்கட்சியினர் பேசும்போது எப்படி பண்போடு பேசுவார் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக சாதாரண விஷயம் கிடையாது. பத்து பத்து முறை பாராளுமன்றம் சென்றிருக்கிறார்கள். அப்படின்னா பார்த்துக்கோ, ஐம்பது ஆண்டுகள். அதனால்தான் அரசியலின் பீஷ்மர். அவர் செய்த நலத்திட்டங்கள் இந்தியாவை நல்ல பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று எந்த ஒரு அதிகார துஷ்பிரயோகம் இல்லாமல் தன்னலமற்ற ஒரு சுயநலமற்ற ஒரு ஆட்சியை உருவாக்கி அவ்வழியே வந்த இன்று மோடிஜி அவரை உருவாக்கி உலகம் பேசுகிறது. ஒரு தலைவனை உலகமே போற்றுகிறது சொன்னால் அது எந்த தலைவன் அல்ல, அமெரிக்க பிரசிடென்ட் அல்ல, நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் பெயர் தான் உலகளாவிய பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உலகமே போற்றுகின்ற ஒரு தலைவரை நீங்க வந்து இங்க தவறான தலைவன் சொல்றீங்க, எப்படி எனக்கு புரியல. அவங்களுக்கு புரிஞ்சது உங்களுக்கு புரியல, புரிய வைக்கிறவங்கள புரிஞ்சு கூடாதுன்னு செய்யறது நீங்க. ஆக சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழல் வந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு இயேசு பிரான் எப்படி நம்ம எல்லாம் அன்பு பாராட்டினாரோ, எப்படி நல்ல நெறியை வளர்த்து தந்தாரோ, எப்படி ஒவ்வொரு முறை நீங்கள் ஜபம் செய்யும் போதும் நீங்கள் என்ன நினைத்து ஜபம் செய்கிறீர்கள், எதற்காக ஜபம் செய்கிறோம், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், யாருக்கும் உபத்திரவம் இல்லாம நல்லபடியாக அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற பண்பை வளர்க்கின்ற விழாதான் கிறிஸ்துமஸ் விழா. அதே போலதான் இந்த இஸ்லாமியர்கள் கொண்டாடுகிற ரம்ஜானா இருக்கட்டும், நாம் கொண்டாடுகிற தீபாவளியா இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், நாம் அனைவரும் ஒற்றுமை வளர்க்க வேண்டும். அந்த ஒற்றுமை தான் முக்கியம். இந்த ஒற்றுமை எதற்கு முக்கியம் என்று சொன்னால் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றல்ல நாளை இல்லை. எனக்கு வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு, சாரி.
இல்ல, இங்க தீர்ப்பு மாத்தி சொல்லணும். எதுக்கு சொல்லணும்னா, இளமையாக இருக்கின்றேன். அந்த இளமை வந்ததுக்கு காரணம் பல காரணங்கள். ஏன் சொல்றேன்னா, வருங்காலத்தை சிந்தித்து பாருங்க அன்பு சகோதர சகோதரிகளை. இங்க வந்து நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அவங்களாம் நல்ல நல்லா இருக்கணும்னா எப்படி நல்லா இருப்பாங்க? நல்லவர்கள் ஆட்சி புரிந்து அவர்களுக்காக உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் சொந்த கால நிற்கிற அந்த தைரியத்தையும் கல்வியையும் கொடுத்தால்தான் அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். சோ நாம் வாழ்ந்து மறைந்து விடுவோம். நம் நாளைய சந்ததியர் சிறப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமை அவசியம், ஒற்றுமை அவசியம் என்று சொல்லி அந்த ஒற்றுமையை வளர்த்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டு கொண்டாடுகின்ற இயேசு பிரானை துதித்து நீங்கள் அனைவரும் என்று ஜெபம் செய்யும் போது எங்களையும் மனதில் வைத்துக் கொண்டு பிறருக்கும் நீங்கள் நீங்கள் வந்து ஸ்தோத்திரம் சொல்லி பிறருக்கும் வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு வேண்டியதாகும். பக்கத்து வீட்டு குழந்தையை வந்து ஊட்டி வளர்த்தா தான் குழந்தை தானா வளரும் சொன்ன மாதிரி நீங்கள் செல்லும் போது உங்களுக்காக மட்டும் பிரார்த்தனை செய்யாதீங்க, உலகுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த உலகம் சிறப்பாக இருக்கட்டும், நம்முடைய நாடு சிறப்பாக இருக்கட்டும், தமிழகம் சிறப்பாக இருக்கட்டும், உங்கள் அண்டை வீட்டு பக்கத்தில் இருக்க சிறப்பாக இருக்கட்டும் என்று துதித்து சிறப்பாக வந்து உங்களுடைய கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டும் கேட்டுக்கொண்டு, அதே சமயத்தில் நாளை நடக்கின்ற அந்த விழாவிலும் நமது பாரதிய ஜனதா கட்சி அன்பு சகோதரர் ஆங்காங்கே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் படங்களை வைத்து மலர் தூவி, அது சிறிய ஒரு இருபத்தைந்து பேராக இருந்தாலும் சரி, ஐம்பது பேராக இருந்தாலும் சரி, சிறந்த ஒரு விழாவாக எடுத்து அதை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மாநில தலைவர் அண்ணாமலை கரங்களை வலுப்படுத்துவோம். பாரதிய பாரத பிரதமர் மோடிஜியின் கரங்களை வலுப்படுத்தி தமிழகத்தை சிறந்த வழி நல்வழிப்படுத்துவோம் என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடும் போது இங்கு ஒரு புரட்சி உருவாகி கொண்டிருக்க வேண்டும். அந்த புரட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெடிக்கும் போது மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு இடங்களிலும் பாரதிய ஜனதா கைது தன் வசப்படுத்தியது என்று வரட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி, உழைப்பு உயர்வு தரும், உண்மை உயர்வு தரும், நேர்மை உயர்வு தரும் என்று கூறி அன்னை பாரதத்தை வணங்குவோம், தமிழ் அன்னையை போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.